இந்த பதிவானது நல்ல உள்ளங்களை தேடி வந்து அடையக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால் அத்தனையும் நன்மையாக நடக்கக்கூடிய பதிவாக இருக்கு. இந்த பதிவில் உங்களுக்கு அனைத்து விதமான விளக்கங்களும் எளிமையாக சொல்லப்படும். இந்த கால நேரம் எப்படி இருக்கு, கிரக பலன்கள் எப்படி இருக்கு, உங்கள் வாழ்க்கையின் மாற்றங்கள் எப்படியெல்லாம் வருன்றதை இந்த பதிவின் மூலமாக எளிமையாக இறைவன் அருளால் இதை நான் உங்களுக்கு சொல்றேங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான அமைப்பு இருக்கு, வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிரகத்தின் மூலமாக கிடைக்குதுன்றதை பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே அவர்கள் இயல்பு எப்படின்னு பார்த்தா மற்றவர்களுக்கு கொடுத்து வாழக்கூடியவர்கள், கொடுப்பினை படைத்தவர்கள். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுன்னா அவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எது ஒன்றும் நாம் பெற்று சந்தோஷத்தை படுவதை விட இவங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்து சந்தோஷப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். பல பேருக்கு நிறைய நன்மைகளையும் உதவிகளையும் செய்யக்கூடிய ஆட்கள் தான். மனதளவில் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டாங்க. தெய்வத்தின் முழுமையான அருளை பெற்றவர்கள், தெய்வ கடாட்சியம் முழுமையாக பெற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் தான். அந்த அளவிற்கு இவங்களுடைய தரமானது உயர்தரமாக இருக்கும். மனதளவில் இவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு இப்பொழுது வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கிரகங்கள் என்னென்ன இவங்களுக்கு மாற்று வழியை கொடுத்து நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகுது. கடந்த காலங்களில் பல விஷயங்கள் கஷ்டமாகவே தான் இருந்திருக்கும். சிக்கல்களை சந்திச்சிருக்கீங்க, நிறைய அவமானங்கள், கூட இருந்தவங்களே நிறைய பேர் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் துரோகம் பண்ணுறவங்களா தான் இருந்திருப்பாங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் எளிமையாகவும் பழகுவாங்க, எல்லாருக்கும் நல்லதும் பண்ணுவாங்க. அதை பலகீனமாக எடுத்துக்கொண்டு இவங்களுக்கு துரோகத்தை நினைத்தவர்கள் நிறைய பேர். அது தெரிஞ்சாலுமே தெரியாத மாதிரி பல ரிஷபராசிக்காரர்கள் அந்த இடத்துல சரி பரவாயில்ல போ அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு தான் இது வரைக்கும் இருக்காங்க. நிறைய வழிகளை தன்னந்தனியாக அவர்களே சுமந்திருப்பாங்க. வேற யாருக்காகவும் அவங்க வந்து கவலைப்படவே மாட்டாங்க. சரி போ, இவங்களை வந்து என்ன பண்ணுறது, இவங்களோட குணம் அப்படின்ற மாதிரி தன்னையே சரியாக அமைப்பில் கொண்டு போகிறவங்க இவங்க தான். அதுவும் குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தாலும் ரிஷபமாக தான் இருக்கும். குடும்பத்தின் மீது அதீத நம்பிக்கை உடையவர்கள், அதீத பாசம் உடையவர்கள். குடும்பத்தில் யாருக்காவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இவங்க துடிப்பாங்க பாருங்க, இவங்களுக்கே வந்த மாதிரி துடிப்பாங்க. அதே போல் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் அவர்களுடைய பார்ட்னருக்கு மேலே அவ்வளோ அன்பு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது ஆண் ரிஷபமாக இருந்தாலும் சரி, பெண் ரிஷபமாக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. அதனால தான் குடும்பத்திற்கு விட்டு கொடுக்கறதுனால தான், இதனால தான் குடும்பமே போகுதுன்னு கூட சொல்லலாம்.
ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கோவப்பட்டாலும் எதிர்க்க இருக்கிற கூடியவங்க இன்னும் டென்ஷன் ஆவாங்க. அப்படித்தான் அமைஞ்சிருக்கும் வாழ்க்கை துணை, அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் கோபக்காரங்களாக தான் ரிஷபத்திற்கு அமைஞ்சிருக்கும். ஆனால் எல்லாத்தையும் அனுசரித்து சரி கட்டி சரியான அமைப்பில் குடும்பத்தை கொண்டு போகிற தகுதி யாருக்கு இருக்குன்னா ரிஷபத்திற்கு மட்டும்தாங்க இருக்குது. பிரச்சனை தான், சரி பார்த்துக்குவோம், குடும்பம் தானே, என்ன பண்ணுறது, மனுஷங்க தானேங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை உடையவர்கள். இப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாமே கலந்த கலவையாக பலன்களை கொடுக்குதுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கத்தையே ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணத்தால் பல பிரச்சனைகள் இருந்து வந்த ரிஷபத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா பண பிரச்சனையே இல்லாத அளவிற்கு படிப்படியாக உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுப்பார். உங்களுக்குரிய அங்கீகாரம் கொடுக்குறார். அதே போல தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சிக்கல் ஏற்பட்டவர்களுக்கு சிக்கல் குறையும். சிக்கல்லாம் இல்லைங்க, ஆனால் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்போங்க, நாங்கள் யாரும் பேசிக்கவே மாட்டோங்க, சரிப்பட்டு வராதுன்னு ஒதுங்கிட்டாங்க அப்படின்றவங்க இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்குள் ஒரு பேச்சுவார்த்தை ஏற்படலாம். போயிட்டு வர்றது, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறது, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர்றது, உங்களுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய தன்மையை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. திடுதிப்புன்னு பார்த்தா வந்து நிற்பாங்க. பல ஆண்டுகளாக பேசாமல் இருந்தவங்க கூட இப்போ எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனில் பார்ப்பீங்க, பேசுவீங்க, வீட்டுக்கு வருவாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு மரியாதையும் ஒரு சந்தோஷமும் ஏற்படக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் உங்களுக்கு தராரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு அதே போல் உறவுக்காரர்கள்லாம் நம்மக்கிட்ட வந்தாச்சு, இனிமேல் நம்மளுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு இருக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே கூட சில சமயங்களில் உங்களுக்கு பாதகமாக போவதற்கு வாய்ப்பு இருக்குது. இடையே இருந்த வரைக்கும் உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏதோ ரெண்டு பேருக்குள்ளே பேசலைன்னு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேரும் பொழுது என்ன ஆகுன்னா, ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிதல் இல்லாமல் போனாலோ இல்லை பொறாமை ஏற்பட்டாலோ அந்த இடத்தில் உங்களுக்கு பாதகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிஷபத்திற்கு பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனத்தோடும் கையாளணுங்க. உறவுகள்ன உடனே தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடிடாதீங்க. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேணும் தான் வேணான்னு சொல்ல, சொந்த பந்தம், உறவுகள், உற்றார் உறவினர்கள் நம் வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் அவங்களால நம்மளுக்கு சங்கடம் வராத அளவிற்கு நம்ம வந்து பழகிறது நம்ம புத்திசாலித்தனம்னுவாங்க. அதனால இப்போ கேது பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாதனால தேவையில்லாத ஒரு எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்ப்பு வரும். எதிரிகளாக வருவார்களா எதிர்ப்பாக வருவார்களான்னு தெரியல. ஆனால் இந்த நேரமானது உங்களுக்கு சில நேரங்களில் மன சங்கடத்தையோ இல்லை உங்களுக்குரிய அவமானத்தையோ கொடுக்க அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பற்றி தவறாக பேசி மற்றவங்கிட்ட நீங்கள் அந்த இடத்துல கஷ்டப்படுற மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதை. என்ன உறவாக இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கிறீங்க.
திருப்பியும் நீங்கள் எந்த வித பாடத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க, தேவையில்லை. திருப்பி திருப்பி பாடம் படித்து எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாட்டி எழுதி பாஸ் பண்ணிட்டோமா அதோட போய்கிட்டு இருப்போம்னு நம்ம போகணும். அதை தான் இப்போ நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். அதே போல் உங்களுக்கு குரு பகவான் பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் பொருளாதார மாற்றம் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் குரு பகவான் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு மாற்றம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் எப்படியோ இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும். புதிய தொழில் என்ன செய்யலாங்கிற ஆலோசனை கிடைக்கும். அதே போல் புதிய வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. உங்கள் பெயரில் உங்களுக்கு முதலீடு ஏற்படும். ஒரு மாதிரி நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. திருமண யோகம் உண்டாகும். அதே போல் திருமண பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் கல்விக்கேற்ற ஒரு நல்ல தகுதியான அமைப்பு ஏற்படும். படிக்கணுன்ற ஆர்வத்தை வந்து தூண்டி விடுவார். ஏன்னா இது நாள் வரைக்கும் மறந்திருக்கலாம், சோம்பேறித்தனம் இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் படிப்பானது உங்களுக்கு பாதிப்பாக இருந்தவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் அவங்க வந்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. டக்குன்னு நல்லா படிப்பாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, மிஸ்ஸே சொல்லுவாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இந்த குழந்தை நல்லா படிக்குதுங்க, மொத மாதிரி இல்லைங்க, நல்ல மதிப்பெண் எடுத்திருக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பெருமிதமாக இருக்கும். இந்த வாய்ப்பை எல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. அதே போல் உங்களுக்கு சனி பகவானும் சரியான அமைப்பில் இருக்காருங்க. வருமானத்தை அதிகரித்து கொடுக்குறாங்க. தொழில் வளர்ச்சி இருக்கும், பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். அதாவது பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும், ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொட்டேஷன் இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் ஏதாவது செய்ய முடியும். அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்குறாருங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறார். திடீர் ஊர் பயணங்களை கொடுக்குறார். திடீர்னு ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று டக்குன்னு செய்வீங்க. யோசனை பண்ணி பல நாளாக பிளான் பண்ணிலாம் இல்லை, பிளானிங்கே இல்லாமல் சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்குறார். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் செலவு அதே அளவிற்கு இருக்குதுங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ ஆடம்பர செலவு பண்ணுறதுக்கு ஆசைகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏதாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போடணும், ஃபர்னிச்சர் வாங்கி போடணும், ஃப்ரிட்ஜு வாங்கி போடணும், ஏசி, ஏதோ ஒன்று உங்களுக்கு அதன் மீது ஒரு அதீத ஆசையை ஏற்படுத்தி விடுவதற்கான சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாமே வாங்கி போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு அந்த பணமானது நமக்கு திருப்பி வராதுன்றதை முடிவு பண்ணிக்கின்னு வாங்கணும்.
ஏன்னா தங்கம் வாங்கினா திருப்பி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா நம்ம திருப்பி காசு வாங்கிடலாம். ஆனால் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம என்ன பண்ணுவோம், விற்கவே முடியாது. விற்றாலும் அதற்கான லாபம் கிடைக்காது. அதனால் முடிந்த வரையிலும் கையில் பணமாக சேவிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு ராசிநாதன் கொடுக்குறாரு. ராகு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க, தைரியத்தை கொடுக்குறாரு, மனக்குழப்பத்தெல்லாம் அடித்து துரத்துறாரு. என்ன உனக்கு டென்ஷன் என்ன அப்படிங்கிற மாதிரியான தெளிவான சிந்தனைகளை கொடுப்பதற்காக ராகு பகவான் இருக்கார். வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நான் வேலைக்காக வெளிநாட்டு போகிறேங்க, எனக்கு நல்லா இருக்குமானா நிச்சயமாக நல்ல பலனாக இருக்கும். என்ன, குடும்பத்தை விட்டு சுபமாக பிரியக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. சுபமாக பிரியற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு அது பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம போயிட்டு வந்தால் வாழ்க்கை மாறும், குடும்பத்தோட சூழ்நிலை மாறுன்றது உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் தெரியறதுனால இதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் பிரியக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறார். நல்ல அமைப்புங்க. பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குது. ராகு பகவான் மூலமாக பொருளாதாரம் நல்லா இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பொறுப்பான இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்கள் பொறுப்பு உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும், டீச்சராக இருந்தாலும், டாக்டராக இருந்தாலும், வக்கீலாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒரு பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை முழுமையாக நீங்களே செயல்படுத்துங்க. வேற யார்கிட்டயாவது அதை கொடுத்தீங்கன்னா அது தவறாகி உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் மூலமாக இருக்குதுங்க. கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப நல்லது. சிலருக்கு புரிதல் இல்லாமல் தாங்க சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க, விட்டுடுறாங்க. அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்குது. அந்த வேலையை நீங்களே செய்து உங்களுக்கான மரியாதையை வாங்கிக்கோங்கன்றதை யாரும் சொல்லாததுனால மற்றவர்கள் மூலமாக அதை செய்யும் பொழுது அந்த இடத்துல தப்பு நடந்து அது உங்களுக்கு உரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலையை யாராவது உங்களை நம்பி பொறுப்பாக ஒப்படைக்கிறாங்கன்னா அதை முழுமையாக செய்யுங்க. உங்களுக்கு காலத்துக்கும் பேரும் புகழும் சரியான முறையான அந்தஸ்தும் கிடைக்கும், உரிய அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் வந்து அதன் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு உரிய எல்லா விதத்துலையும் சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரியாகிறதுக்கான வாய்ப்பில் தான் இருக்குது. ஆனால் கவலை இல்லை. இருந்தாலும் உடல்நிலையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். வேறு எதுவும் பெரிய ஆபத்துக்களோ பெரிய பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடையாது. நல்ல அமைப்பில் இருக்குது, ஆயுள் தீர்க்கம் இருக்குது. என்ன கொஞ்சம் செரிமான பிரச்சனை, மூச்சு பிரச்சனை அது மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நுரையீரலில் ஏதாவது சளி பிடிச்சிக்கிச்சுங்க, நுரையீரலை கட்டிக்கிட்டு இருக்குங்க, சரியாக மூச்சு விட முடியலங்க, அப்படி மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் அது உடனடியாக தீர்வு கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு விஷயம் தாங்க புரிதல் இருக்கணும். தொழில் உங்களுக்கு நல்லா இருக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது, திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்குது. விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அதே போல் குழந்தைகளுக்கும் நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கான உரிய படிப்பு கிடைச்சிருது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல தடைகள் நீங்கிடும். சிக்கல் இல்லாமல் உங்களுக்கான வியாபாரத்தையோ தொழிலையோ செய்யறதுக்கான காலகட்டம் இது. அதே அளவிற்கு திருமண யோகம், புதிதாக ஒரு குடும்ப உறுப்பினர்கள் வரக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பம் நல்லபடியாக அமைவதற்கான சூழ்நிலையாக இருக்குது. குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் இந்த காலகட்டத்தை இறைவன் அருளால் அதற்கு ஏற்றாற் போல உங்கள் முயற்சியை மட்டும் போடுங்க. முயற்சி வேணும். அதே போல் தெளிவான முயற்சி வேணும். எது செஞ்சால் எது கிடைக்கும், இதன் மூலம் நமக்கு என்ன அப்படிங்கிறதுல தெளிவோடு எதை செய்தால் சரியாக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டு செய்யணும். விருப்பம் இல்லாத எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் விருப்பப்பட்டு எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இறைவனுடைய அனுகிரகம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதே போல் குரு பகவான் நல்லா இருக்காரு, சனி பகவானும் அம்சமாக இருக்காரு, உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட்டாக இருக்காரு. அதே போல் செவ்வாயும் உங்களுக்கு உரிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனில் இருக்கிறதுனால ராகு பகவான் நல்ல சப்போர்ட். இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து இது நாள் வரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே நல்ல அமைப்போடு இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த காலத்தை முயற்சியை மட்டும் தெளிவாக பண்ணுங்க. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல பலனை கொடுப்பதாக இருக்குது.